ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே உஷா மயக்கம் போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு ஓடி போய் பொன்னி தாங்கி பிடிச்சிடுறாங்க அவங்கள. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அவங்க கூப்பிடவே உடனே உஷா மயக்கம் போட்டுட்டு இருக்கான்ற விஷயத்தை கேள்விப்பட்ட உடனேயே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பதட்டத்தோட ஓடி வந்து உஷாவை தூக்கிட்டு வீட்டில் இருக்க சோஃபால படுக்க வச்சது மட்டும் இல்லாமல் உஷா இன்னுமே கண்ணு முழிக்காததுனால ரொம்ப கோவப்பட்ட ஜெயாவோ எப்பவும் போலயே இந்த எல்லா விஷயத்துக்குமே காரணம் பொன்னி தான், பொன்னியால தான் உஷா இப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்கான்னு சொல்லிட்டு அவங்கள மறுபடியுமே திட்டப்போக, ஆனால் சந்திரசேகரோ ஜெயாவை தடுத்து நிறுத்திட்டு உஷாவை எப்படியாவது எழுப்பலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அங்க பொண்ணுகிட்ட கீரை விற்கிறதுக்காக வந்த பாட்டியும் உஷா மயக்கம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டும் எல்லாருமே பதட்டமா இருக்கிறத பார்த்துட்டும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் என்னன்னு பாக்குறேன், எனக்கு கொஞ்சம் கைவைத்தியெல்லாம் கொஞ்சம் தெரியும்னு சொல்லிட்டு உடனடியா உஷாவோட கையை பிடிச்சி என்ன விஷயம் சொல்லி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட எல்லார்கிட்டயுமே நீங்க இவ்வளவு நாள் வேணுனது நிறைவேறிடுச்சு, உங்களை அந்த கடவுள் கைவிடலன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சண்முகமும் ஒண்ணுமே புரியாம என்னன்னு சொல்லி பார்க்க உடனே அந்த பாட்டியோ உஷா கர்ப்பமா இருக்கா, அவளோட கையில ரெட்டை நாடி துடிப்பு துடிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அப்ப கொஞ்ச நேரத்திலேயே உஷா மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு ஒண்ணுமே புரியாம சண்முகத்தை பார்க்க உடனே சண்முகமும் ரொம்பவே சந்தோஷமா உஷாவை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே நீ கர்ப்பமா இருக்க, நீ அம்மாவாக போற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷத்துல உஷாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அது மட்டும் இல்லாம ஷாக்லயும் சண்முகத்தை பார்த்துட்டு அழுதுகிட்டே நீங்க உண்மையை தான் சொல்றீங்களா, நிஜமாவே நான் அம்மாவாக போறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க உடனே சண்முகமும் ஆமான்னு சொல்லிட்டு தலையாட்டுற உடனே உஷா சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னே தெரியாம அழவே ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ இதை பாக்குற ஜெயாவும் உஷாவோட கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இதுக்கப்புறமா நீ அழவே கூடாது, ஓகே, நீ எப்பவுமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க அவங்க கிட்ட. உடனே இதை கேட்டுட்டு உஷாவும் ரொம்பவே சந்தோஷப்பட வீட்டுல இருக்கவங்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. அப்போ பொண்ணையும் மனசுக்குள்ளேயே நல்ல வேளை நான் அந்த கடவுள்கிட்ட வேணுனது நிறைவேறிடுச்சுன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொன்னது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நம்ம உஷாக்காவை ரொம்பவே நல்லபடியாவும் ஜாக்கிரதையாவும் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இந்த சந்தோஷமான விஷயத்த நம்ம கிட்ட சொன்ன அந்த பாட்டிக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு உடனடியா கிச்சனுக்கு போயிட்டு அவங்க ஏற்கனவே பண்ணி வச்சிருந்த ஸ்வீட்டை எல்லாருக்குமே எடுத்துட்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த பாட்டிக்குமே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்கிக்கிட்டு அந்த பாட்டியுமே இதுக்கப்புறமா நீங்க கண்டிப்பா சந்தோஷமா இருப்பீங்க, அந்த கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உஷாவையும் சுந்தரியும் வாழ்த்திட்டு அங்க இருந்து போகலாம்னு சொல்லி பார்க்கும்போது ஆனா ஜெயாவும் அந்த பாட்டியை தடுத்து நிறுத்திட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் பணத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த பாட்டியோ எனக்கு பணம்லாம் எது வேண்டாம், எனக்கு பண்ணி கொடுத்த இந்த ஸ்வீட்டே போதும், இனிப்பான விஷயத்த சொன்னதுக்கு இனிப்பு தந்ததே போதும், நீங்க பணத்தை தந்து என்ன அவமானம் எல்லாம் படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு ஜெயாவை செம்மையா நோஸ்கட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதனால ஜெயாவும் எப்பவும் போலயே மனசுக்குள்ளேயே நம்ம இப்ப அவமானப்பட்டதுக்கும் அந்த பொண்ணு தான் காரணம்னு சொல்லிட்டு காரணமே இல்லாம பொண்ணு மேல கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பொண்ணு இது எதை பத்தியுமே கவலைப்படாம உஷா கிட்ட அக்கா உங்களுக்கு என்னென்னலாம் சாப்பிடணும்னு தோணுதுன்னு சொல்லுங்க, நான் இப்பவே செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி சொல்ல உடனே உஷாவோ அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு உடனடியா பொண்ணு கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்களுமே ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க. ஆனா திடீர்னு உஷாவோ மறுபடியும் தனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயா உடனடியா இவளை இப்பவே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ, அங்க போயிட்டு ஏதாவது டேப்லெட் கொடுத்தாங்கன்னா இவளுக்கு சரியாகும், அது மட்டும் இல்லாம நீங்க செக் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சண்முகமும் உடனடியா உஷாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது உஷா கிட்ட பொன்னி அக்கா நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரதுக்குள்ள நான் உங்களுக்கு பிடிச்ச எல்லா சாப்பாடையும் செஞ்சு வச்சிடறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்ல ஆனா உஷாவோ எப்பவும் போலயே பொன்னியை இக்னோர் பண்ணிட்டு சண்முகத்தோட சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு செக் பண்றதுக்காக போயிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் பொன்னியோ உஷாக்காக ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம சொன்ன மாதிரியே உஷாக்காக ரொம்பவே சூப்பர் சூப்பரான ஃபுட் எல்லாம் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாமே சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உஷாவோட ரூமையுமே போய் க்ளீன் பண்ணி வச்சது மட்டும் இல்லாம உஷாக்கு அடுத்து என்னென்ன தேவைப்படும் அவங்களுக்கு எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என்னென்ன பண்ணா அவங்களால பெட்டரா ஃபீல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் ஹாஸ்பிட்டல் போன உஷாவை செக் பண்ண டாக்டரும் உஷா பிரெக்னண்டா இருக்காங்கன்ற விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே கூப்பிட்டு கவுன்சிலிங்கும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உஷா இவ்வளவு வருஷம் கழிச்சு திடீர்னு பிரெக்னென்ட் ஆயிருக்கனால அதோட காரணம் என்ன நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அது மட்டும் இல்லாம அவங்க ஏதாவது மருந்து சாப்பிட்டாங்களான்னு சொல்லி கேட்க உடனே உஷாவும் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் எந்த மருந்துமே சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்ல, ஆனா சண்முகமும் பொன்னி கொடுத்த மருந்தை உஷா சாப்பிட்டான்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையோட உட்காந்துருக்க. ஆனா அந்த டாக்டரோ நீங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க, நிஜமாவே எந்த மருந்தும் சாப்பிடலையே, ஏதாவது நாட்டு மருந்து சாப்பிட்டு கூட அதை எங்க கிட்ட சொல்லணும், ஏன்னா நாங்க இப்போ இவங்களுக்கு பிரெக்னன்சிக்காக மெடிசன்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு, அதனால நீங்க சொல்றதை வச்சுதான் எங்களுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணுன்ற விஷயம் தெரியும், ஒருவேளை நீங்க தப்பா சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா அது ஃபியூச்சர்ல பிரச்சனையை கூட உண்டு பண்ணலாம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சண்முகமும் வேற வழியே இல்லாம உஷாக்கு இந்த உண்மை தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம இந்த டாக்டர் கிட்ட உஷா சாப்பிட்ட மருந்தை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இல்ல உஷா கொஞ்ச நாளா ஒரு நாட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, அந்த மருந்தை சாப்பிட்டா சீக்கிரமா கர்ப்பமாயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க அவளுக்காக அதை செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு உஷா ரொம்பவே ஷாக் ஆகி உட்காந்துருக்க. ஆனா அந்த டாக்டரும் அந்த மருந்தை நாங்க பார்க்கலாமான்னு சொல்லிட்டு கேட்க உடனே சண்முகமும் வீட்டுல இருந்து கிளம்பும்போது பொன்னி அந்த மருந்தை சண்முகத்துக்கிட்ட கொடுத்து, ஒருவேளை டாக்டர் இந்த மருந்தை பத்தி கேட்டாங்கன்னா இந்த மருந்துல என்னென்ன கலந்துருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாங்கனாலும் இந்த மருந்து அவங்க கிட்ட காமிங்க, அது மட்டும் இல்லாம இதுல என்னென்ன கலந்துருக்குன்னு சொல்லிட்டு நான் இதுல எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல அந்த மருந்துல என்னென்ன எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எழுதி கொடுத்து விட்டதுன்னு சொல்லிட்டு அந்த மருந்தையும் அந்த பேப்பரையும் எடுத்து டாக்டர் கிட்ட கொடுக்க உடனே அதை வாங்கி படிச்ச டாக்டரோ அந்த மருந்தை செக் பண்ணிட்டு இருக்க. ஆனா இந்த பக்கமும் உஷா சண்முகத்துக்கிட்ட ஒண்ணுமே புரியாம என்னங்க என்ன மருந்து எனக்கு கொடுத்தீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எந்த மருந்தையும் சாப்பிடலையேன்னு சொல்லி சொல்ல உடனே சண்முகமும் நான் அதெல்லாம் உங்ககிட்ட அப்புறமா சொல்ற, கொஞ்ச நேரம் பொறுமையா வெயிட் பண்ணுன்னு சொல்லி சொல்றாங்க. அதே சமயத்துல அந்த டாக்டருமே அந்த மருந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு சண்முகத்துக்கிட்ட பரவாயில்லையே, ரொம்பவே நல்ல மருந்தை தான் நீங்க உங்களோட ஒய்ஃப்காக கொடுத்துருக்கீங்க, அது மட்டும் இல்லாம இந்த மருந்தை மேக் பண்ணவங்க உண்மையாவே ரொம்பவே புத்திசாலியா இருக்கணும், ஏன்னா அந்த காலத்துல நம்மளோட பெண்களுக்கு இருந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக பாரம்பரிய முறையில தான் இந்த மாதிரியான மருந்தை தயாரிச்சு சாப்பிடுவாங்க, அதை இந்த காலத்துலயும் அது இப்பவும் ஒருத்தங்க தயாரிச்சு கொடுத்துருக்காங்கன்னா அதை எங்களால நம்பவே முடியல. அது மட்டும் இல்லாம இந்த மருந்துல எந்த ப்ராப்ளமும் இருக்க வாய்ப்பு இல்லை, அதனால நான் இவங்களுக்கு அடுத்த டேப்லெட் எழுதி கொடுக்குறேன், இதுக்கப்புறமா நீங்க இந்த மருந்தை இவங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு உஷாக்கு அவங்க பிரெக்னன்சிக்கான எல்லா டேப்லெட்ஸுமே எழுதி கொடுக்குறாங்க. ஆனா அதை வாங்கிட்டு வெளியே வந்த உஷாவும் சண்முகத்துக்கிட்ட ரொம்பவே கோபமா, ஆமா இந்த மருந்தை எனக்காக யாரு செஞ்சு கொடுத்தாங்க, ஒருவேளை அது அந்த பொண்ணியா, அந்த பொண்ணுகிட்ட தான் நான் ஏற்கனவே எந்த மருந்தும் எனக்கு வேண்டாம்னு சொன்னல, அப்புறம் எதுக்காக அந்த பொண்ணு செஞ்ச மருந்தெல்லாம் எனக்கு கொடுத்துருக்கீங்க, ஒருவேளை அதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே சண்முகமும் உஷாவோட வாய் அடிக்கிற மாதிரி அவங்க கிட்ட இப்ப டாக்டர் பேசினதை நீ கேட்டுட்டு தானே வர, இந்த மருந்தால தான் நீ பிரெக்னண்டே ஆயிருப்பன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த மருந்தோட அருமை உனக்கு புரியாம இருக்கலாம், அந்த டாக்டருக்கு புரிஞ்சிருக்கு, அட்லீஸ்ட் அந்த டாக்டர் சொன்னதை வச்சாவது இதுக்கப்புறமா நீ கொஞ்சம் பொண்ணிய தப்பா நினைக்காம இருக்கலாம், அது மட்டும் இல்லாம பொன்னி நீ கர்ப்பமாகணுன்றதுக்காக என்னென்னலாம் பண்ணான்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்லி சொல்ல உடனே உஷா எப்பவும் போலயே ரொம்பவே கோபமா, தயவு செஞ்சு என்கிட்ட அந்த பொன்னி புராணத்தை மட்டும் பாடாதீங்க, எனக்கு அவளை சுத்தமா பிடிக்காது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே உஷா டென்ஷன் ஆகிறத பார்த்தா சண்முகமும் சரி சரி நீ டென்ஷன் ஆகாத, பேசாம நம்ம கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாமா, அது மட்டும் இல்லாம நம்ம கோவிலுக்கு போயிட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம், ஓகேவா, உன்னோட மூடும் சரியாயிடும்னு சொல்லிட்டு உஷாவோட டென்ஷனை குறைக்கிறதுக்காக சண்முகம் அவங்கள கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அங்க கோவிலுக்கு போன உஷாவும் மறுபடியுமே ஷாக் ஆகுற மாதிரி ஒரு விஷயத்த பாக்குறாங்க. ஏன்னா அந்த கோவில்ல பொன்னி ரொம்பவே கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு உஷா ஒண்ணுமே புரியாம அங்க பக்கத்துல இருக்க பூசாரி கிட்ட எதுக்காக அவ இந்த மாதிரியான கஷ்டமான பரிகாரத்தெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக போக, ஆனா அதுக்குள்ளேயே பொன்னி தன்னோட பரிகாரத்தை முடிச்சுட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு நடந்து வந்து சாமி முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்க. அப்போ அங்க வந்த ஐயரும் அவங்க கிட்ட எதுக்காகமா நீ இந்த பரிகாரத்தை செய்யறேன்னு சொல்லி கேட்க, அதுக்கு பொன்னியோ சாமி நான் வேண விஷயம் ஒன்று நடந்துருச்சு, அதனாலதான் கடவுளுக்கு நன்றி சொல்றதுக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த பூசாரியும் அப்படி என்ன நீ வேணும்னு சொல்லி சொல்ல, உடனே பொன்னியும் நான் என்னோட அக்கா சீக்கிரமா கர்ப்பமாகணுன்றதுக்காக கடவுள்கிட்ட வேண்டியிருந்த அந்த ஆசை எனக்கு இன்னைக்கு தான் நிறைவேறுச்சு, அதனாலதான் அந்த சந்தோஷத்திலேயே நான் கடவுளுக்கு பரிகாரத்தை பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூசாரியும் பரவாயில்லையே, நீ உன் அக்கா மேல ரொம்பவே பாசம் வச்சிருக்க போலயே, உன்னோட சொந்த அக்காவாது அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே பொன்னியும் சொந்த அக்காவா இருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு அவங்க சொந்த அக்கா மாதிரி தான் சொல்லிட்டு உஷாவோட பேரை சொல்லி அவங்களுக்காக ஒரு அர்ச்சனை பண்ண சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த பூசாரியுமே உஷாவோட பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க உஷாவோ செம்மையோ ஷாக் ஆயிட்டு பொன்னி தனக்காக இவ்வளோ பண்றாளான்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்க. அப்போ உஷாவோட முகத்தை பார்த்தோன்னே சண்முகம் உஷா பொன்னியை கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டான்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இதுக்கு முன்னாடி பொன்னி அவங்களுக்காக குழந்தை பிறக்கணுன்றதுக்காக கோவில்ல வந்து பண்ண பரிகாரம் எல்லாத்தையுமே சொல்லி காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்போ ஏற்கனவே பண்ண பரிகாரத்தால பொன்னி ரொம்பவே டயர்டாகி அங்கிருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு எந்திரிச்சு போக்கிறத பார்த்துட்டு உஷா அப்படியே மனசு உருகவே ஆரம்பிச்சிடறாங்க. ஆனாலும் அதை வெளியே காட்டிக்காம சண்முகத்துக்கிட்ட சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லி கூப்பிட, உடனே சண்முகமும் வெளியே வேற எங்கேயும் போக வேண்டாமான்னு சொல்லிட்டு உஷா கிட்ட கேட்க, உடனே உஷாவை எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்க மாதிரி இருக்கு, அதனால நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு சண்முகத்தை வீட்டுக்கு கூப்பிட, உடனே சண்முகமுமே உஷா கூட சேர்ந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு போன பொண்ணியோ உஷாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க உஷாவும் சண்முகமும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்த உடனேயே பொன்னி இவ்வளோ நேரம் இருந்த அவங்களோட கால்வலி கஷ்டம் எல்லாத்தையுமே மறந்து ஓடி வந்து உஷா கிட்ட, எனக்கு டாக்டர் சொன்னாங்க எல்லாமே நல்லபடியா இருக்கா, உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு, தலை சுத்துற மாதிரி இருக்கா, வாங்க வந்து உட்காருங்க, நான் உங்களுக்கு தண்ணி தட்டுமா, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே செஞ்சு வச்சிட்டேன், அதை கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வாய் அக்கா அக்கான்னு சொல்லி அவங்க மேல அக்கறை மேல அக்கறையா காட்டிட்டு இருக்காங்க. ஆனா உஷாவோ பொண்ணு இப்படி தான் மேல இவ்வளவு பாசத்தோட இருக்கிறத பார்த்துட்டு என்ன சொல்றதுன்னே தெரியாம திகைச்சு போய் நிக்கிறது மட்டும் இல்லாம பொண்ணுகிட்ட நான் அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இப்ப நான் என்னோட ரூமுக்கு போறேன்னு அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அப்ப ரூமுக்கு போயிட்டு அவங்களோட ரூமை பார்த்த உஷாவை ரொம்பவே ஷாக் ஆகுற மாதிரி பொண்ணு அந்த ரூமை ரொம்பவே அழகா நீட்டா ரெடி பண்ணி வச்சிருக்கிறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகி நின்னாலும் இன்னொரு நிமிஷமும் பொன்னி தனக்காக இவ்வளவு விஷயம் பண்ணிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு ஆச்சரியமும் பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்ப கரெக்டா மறுபடியுமே பொன்னி உஷாவோட ரூமுக்கு வந்துட்டு, அக்கா வெளியெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, இந்தாங்க இந்த ஜூஸ் குடிங்க, கொஞ்சம் தெம்பா இருக்கும், அது மட்டும் இல்லாம நீங்க வேற காலையில மயக்கம் போட்டு விழுந்தீங்கல்ல, அதனால ரொம்பவே டயர்டா இருக்கும்னு நினைக்கிறேன், வாங்களே உங்களுக்காக நான் கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கலாம், அதை மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்களேன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு உஷாவுமே பொன்னிக்காக அவங்க செஞ்ச சாப்பாடை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவிச்சு அவங்க கூட வந்து சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிள்ல வந்து உட்காந்துருக்க பொன்னியோ உஷாவை பார்த்து பார்த்து கவனிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே அவங்களுக்கு வச்சுட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு ரொம்பவே எமோஷனலான உஷாவோ கண் கலங்கி அழ ஆரம்பிக்க, அப்ப இதை பார்த்த பொண்ணையும் அக்கா என்ன காட்சி ஏதாவது காரணமா நான் செஞ்சுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கக்கா, காரமா இருந்தா அதை நீங்க சாப்பிடாதீங்க, நான் உங்களுக்கு மறுபடியும் சமைச்சு தரேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு உஷா இன்னுமே சத்தமா அழ ஆரம்பிக்க, அப்ப வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே டைனிங் டேபிளுக்கு வந்துடவே பொன்னியோ என்ன ஆச்சுன்னு தெரியாம தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருக்க ஜெயாவோ பொன்னியால தான் உஷா அழுகுறான்னு சொல்லிட்டு மறுபடியுமே முட்டாள்தனமா பொன்னியை திட்டுறதுக்காக போக, ஆனா அப்ப இதை பார்த்த உஷாவோ தயவு செஞ்சு யாருமே பொன்னியை திட்டாதீங்க, இதுக்கப்புறமா பொன்னியை யாருமே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது, ஏன்னா அவ இதுக்கப்புறமா என்னோட தங்கச்சின்னு சொல்லிட்டு பொன்னியை கட்டுப்பிடிச்சு எனக்காக இவ்வளவு பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி, நான் உன்னை புரிஞ்சுக்காம உன்னோட மனசை கஷ்டப்படுத்திருக்கல, அதனால தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்துட்டு சண்முகம் ரொம்பவே சந்தோஷப்பட சந்திரசேகரும் சக்தியும் அதே சந்தோஷத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணு தான் ஒண்ணுமே புரியாம ஜெய் அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜெயாவும் சரி வீட்டுல இருக்கவங்களும் சரி இந்த பொண்ணு அப்படி என்னதான் பண்ணிட்டா, உஷா எதுக்காக இப்படி பொன்னியை கட்டுப்பிடிச்சு அழுதுட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. ஆனா உஷாவும் பொண்ணு கிட்ட இவ்வளோ நாள் நாங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க போறோம்னா அது உன்னாலதான், நான் உனக்கு தான் thanks சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா உஷா பொன்னியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம உஷாக்காக பொன்னி எவ்வளோலாம் பண்ணிருக்காங்கன்றத அவங்க கண் கூட பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி மனசார உஷாவை அக்காவை ஏத்துக்கிட்டு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்ட உஷாவோ இப்போ பொன்னியை தன்னோட தங்கச்சியா ஏத்துக்கிட்டு எல்லாருக்குமே ஷாக் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு ஜெயா தான் ஒண்ணுமே புரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உஷா இப்படி பண்றதை பார்த்த உடனேயே கண்டிப்பா சுந்தரும் சரி மூர்த்தியும் சரி ரொம்பவே குழப்பமடைய போறாங்க. அதுக்கும் மேல ஜெயா தான் தலையை பிச்சுக்கிற மாதிரி பொன்னி அப்படி என்ன பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பார்க்க போறாங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது? ஒரு வழிய பொன்னி தன்னோட நல்ல மனசால உஷாவோட மனசை மாத்திட்டாங்க. அடுத்து பொன்னி எப்பதான் மத்தவங்களோட மனசை மாத்த போறாங்க? அது மட்டும் இல்லாம பொன்னிக்கு எதிராக இருக்க மத்தவங்களுமே பொன்னியோட மனசை எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.